கேப்டன் அவர்கள் மறைந்து ஒரு வருடம் ஆனாலும் கூட மறைந்தும் மறையாமல் தமிழக மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் என்றும் புரட்சி கலைஞர் என்றும் தமிழக மக்களால், ரசிகர்களால் அன்பாக அழைக்கப்பட்டவர். புரட்சி தலைவருக்கு பிறகு புரட்சி கலைஞருடைய கரங்கள் கொடுத்து சிவந்த கரங்கள் என்று சாதாரண மக்கள் கூட பேசக்கூடிய நிலையிலே இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது என்றால், ஏழை மக்களுடைய வாழ்விலே ஒளி தீபம் ஏற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக நம்முடைய கேப்டன் அவர்கள் தன்னுடைய இறுதி மூச்சு வரை வாழ்ந்தார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக தமிழக மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து சட்டமன்றத்திலே பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு. மறைந்த தலைவர் ஐயா மூப்பனார் அவர்களோடு மிகுந்த மரியாதை கலந்த அன்போடு பழகியவர்கள். இன்றைக்கு கேப்டன் அவர்களுடைய புகழுக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே அவர்களது பெயரிலே இருக்கின்ற ஆலயத்திற்கு வருகை புரிந்து மரியாதை செலுத்துவதை பெருமையாக கருதுகிறோம். கேப்டன் அவர்களது இழப்பு இன்றைக்கு தமிழக அரசியல் களத்திற்கு மிகப்பெரிய இழப்பு என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஐயா, ஓராண்டு காலமா இந்த இடத்துல வந்து ஒரு இருபது லட்சத்துக்கு மேல வந்து சாப்பிட்டுருக்காங்க. உலகத்துல எந்த நினைவிடத்திலும் இல்லாத ஒரு அன்னதானம்.
அதான் நான் ஒரே வார்த்தையில சொன்னேன், மறைந்தும் மறையாமல் மக்களிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையிலே அவருடைய குடும்பத்தார் மிக உயர்ந்த முறையிலே, சிறந்த முறையிலே அன்னதானம் மட்டுமல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு விதங்களிலே தங்களது இயக்கத்தின் மூலம் உதவி செய்து கொண்டிருப்பது என்பது கேப்டன் அவர்கள் குடும்பத்தாரையும் கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களை விண்ணிலிருந்து வாழ்த்துகிறார். இது தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும். கேப்டன் புகழ் மேலும் உயர வேண்டும்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய இழப்பு.
முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பொருளாதார மேதை என்று கூறலாம். மேலும் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் ஒரு உயர்ந்த பண்பாளர், மரியாதைக்குரியவர். அவருடைய மறைவு இந்திய நாட்டிற்கு மிகப்பெரிய இழப்பு. தான் வாழ்ந்த காலங்களிலே பொருளாதார ரீதியாக ஏழைகளுடைய உயர்வுக்காக பாடுபட்டவர். நாட்டினுடைய பொருளாதார சீர்திருத்தத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே அடித்தளமிட்ட தலைவர். இன்றைக்கு அவர்கள் இல்லை என்றாலும் கூட அவர் காலத்திலேயே இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும், இளைஞர்கள் அரசியலிலே முன்வர வேண்டும் என்று வாழ்த்தியவர். அந்த வகையிலே அவர் அமைச்சரவையிலே நான் பணியாற்றியதை நினைவு கூற விரும்புகிறேன். இளைஞர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்த பெருமை அவருக்கு உண்டு. அவருடைய மறைவு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் அவர் குடும்பத்தாருக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த அனுதாபங்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நான் தற்போது நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்று மாலை டெல்லியிலே அவருடைய இல்லத்திலே அவர்களுக்கு மரியாதை செலுத்த இருக்கிறேன். சொல்லாமா சார்? தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டினுடைய எதிரொலிதான் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டது என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தமிழக அரசினுடைய மெத்தன போக்கை நான் கண்டிக்க விரும்புகிறேன். இது போன்ற மிருகத்தனமான செயல்பாட்டிலே ஈடுபடுபவர்களுடைய உண்மை தெரிந்த உடனேயே அவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அப்போதுதான் இது போன்ற கண்மூடித்தனமாக மிருகத்தனம் செய்பவர்களுக்கு ஒரு பயம், அச்சம் ஏற்படும் என்று நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
தமிழகம் முன்னேற வேண்டும், வளர வேண்டும், உயர வேண்டும், ஆட்சியிலே நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமாக நம்முடைய பாஜக தலைவர் அண்ணாமலை தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். தொடர்ந்து நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக உளப்பூர்வமாக தமிழக மக்களுடைய எண்ணங்களை கருதி தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு இன்று காலையிலிருந்து தன்னுடைய பணியை துவங்கியிருக்கிறார்கள். தமிழக மக்கள் மீது தமிழகம் மாற வேண்டும், நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று பாஜக தலைவர் திரு அண்ணாமலை உடைய நல்லெண்ணம் வரும் வருடங்களிலே நிறைவேற வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டுகிறேன். அதற்கேற்றவாறு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் எங்களுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
தன்னைத்தானே சாட்டையால் அடிக்கிறதுனால எந்த மாற்றம் வந்துட போகுது? எவ்வளவோ சட்டத்திட்டங்கள்ல மாற்றம் வரணும். அது இல்லாம ஒரு ஐபிஎஸ் படிச்ச அதிகாரியே வந்து இந்த மாதிரி நடத்துகிறது சரியில்லைங்கிற ஒரு
ஒருவர் தன்னை ஒருவர் தன்னை வருத்தி கொண்டு தமிழக மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இங்கே இல்லை. மக்கள் விரோத போக்கை ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று உணர்வுபூர்வமாக கூறும்போது ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அதனை கேலியாக தமாஷாக நினைத்து பேசுபவர்களால் தமிழகத்திற்கு வரும் காலங்களிலே எந்த புரோஜனமும் இருக்க போவது கிடையாது. மக்கள் வருங்காலங்களிலே அதுபோல பேசுபவர்களை அடையாளங்கண்டு ஒதுக்கி தள்ளுவார்கள் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பிப்ரவரி மாசம் நடக்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாமகவுடைய நிலைப்பாடு என்ன?
ஏதாவது அறிவிப்பு வந்திருக்கா? அறிவிப்பு வந்திருக்கான்னு சொல்றாங்களா? சொல்லட்டும்.